Hi friends, soft and ஜூஸியான ஒரு பியூரான மட்டனோட டேஸ்ட்டை ஃபீல் பண்ணணும்னா எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல் பண்ண மட்டன் புலாவில் தான் கிடைக்கும். அந்த மாதிரியான டேஸ்ட்டில் பட்டையை கிளப்புற ஒரு mutton pulao எப்படி பண்ணலான்னு பார்த்துருவோமா? ஒரு குக்கரில் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் ஆனிஸ், ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பை சேர்த்துட்டு நூறு கிராம் மெலிசா கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு ஆகிற வரைக்கும் வதக்குங்க. அடுத்து அஞ்சு கிராம் முந்திரி, அஞ்சு கிராம் பாதாமை ஊற வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்து வதக்குங்க. இப்போ மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினாவை சேர்த்து வதக்குனதும் அரைச்ச முந்திரி பாதாம் பேஸ்டோட தண்ணியை ஆட் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி வச்சிருந்த அறுநூத்தம்பது கிராம் மட்டனை சேர்த்து பரட்டி விடுங்க. இப்போ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட், அப்புறம் மட்டன் வேக வைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. மட்டன் லைட்டாக கொதிச்சதும் எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றுனதும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே நல்லா கொதி வந்துடும். இந்த ஸ்டேஜில் குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசிலுக்கு விட்டுருங்க. கேஸ் ரிலீஸ் ஆனதும் மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஐநூறு கிராம் பாஸ்மதி அரிசியை சேர்த்து அரிசிக்கு தேவையான ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்ல கொதி வந்து ரைஸும் வாட்டர் லெவலும் ஈக்குவல் ஆனதும் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிருங்க. இந்த ரெசிபிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். முதல்ல மட்டனை வேக வைக்கிறப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும், அப்புறம் அரிசியை வேக வைக்கிறப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்க்கணும். குக்கரை மூடினதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வைங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா, வாவ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மட்டன்லாம் எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக வெந்து ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் நம்ம mutton pulao ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரியான மட்டன் புலாவை நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.